வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மக்களவைத் தேர்தலின் இறுதிக்கட்டமாக இன்று ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் ஓட்டுநர் உரிமம் பெற ஆர்டிஓ அலுவலகத்திற்கு செல்வதற்கு பதிலாக அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் நிறுவனங்களில் மக்கள் ஓட்டுநர் சோதனைகளை மேற்கொள்ள முடியும் என்றும், மேலும் ஓட்டுநர் உரிம தகுதிக்கான சான்றிதழ்களை இனி தனியார் ஓட்டுநர் நிறுவனங்களே வழங்கும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் ஜூலை ஆறாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர் ஓட்டிய வாகனத்தின் ஆர்சி உடனடியாக ரத்து செய்யப்படும் என்றும், மேலும் பிடிபட்ட சிறாருக்கு இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீன் இன்றுடன் முடிவடைவதை அடுத்து நாளை திகார் சிறையில் சரணடைய உள்ளேன் என்று அவர் கூறியுள்ளார். ஐசிசி ஒன்பதாவது டி டுவெண்டி உலக கோப்பைக்கான பயிற்சிப் போட்டிகள் தற்பொழுது நடைபெற்று வரும் நிலையில் இன்று இந்தியா பங்களாதேஷ் அணிகள் மோதிக்கொள்ளும் பயிற்சிப் போட்டி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் சேர்க்கைக்கான கலந்தாய்விற்கு இதுவரை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை நடைபெற இருந்த இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கவிருந்த நிலையில் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரியில் இரண்டாவது நாளாக தியானத்தை மேற்கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டில் கோடை மழை இயல்பை விட இருபது சதவீதம் அதிகம் பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்திற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏழு கட்டமாக நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் பணம் மற்றும் நகைகள் வருமான வரித்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். அரசு பணித் தேர்வில் தமிழ் தேர்வில் நாற்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றால் மட்டுமே திறனறிவு தேர்வுத்தாள் மதிப்பீடு செய்யப்படும் என்ற தமிழ்நாடு அரசின் அரசாணையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிகரித்து வரும் வெப்பத்தின் காரணமாக சென்னையில் மின் தேவை இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது பேர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் புதிதாக மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி, பெரம்பலூர், அரக்கோணம், ராணிப்பேட்டை உட்பட ஆறு மருத்துவக் கல்லூரிகளுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கோருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மாணவர்களின் கற்றலை எளிமையாக்கும் பொருட்டு தமிழகம் முழுவதும் இருபதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு அரசு பள்ளிகளில் அதிவேக இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், எஞ்சியுள்ள பதினேழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு அரசு பள்ளிகளில் ஜூன் இரண்டாவது வாரத்திற்குள் இப்பணிகள் முடிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் ஈரோடு, நாகை, கடலூர், திருத்தணி உட்பட பதினெட்டு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் நேற்று பதிவானது. அதிகபட்சமாக சென்னை மீனம்பாக்கத்தில் நூற்றி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான பள்ளிகள் வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணி வருகின்ற ஜூன் நான்காம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தபால் வாக்குகள் முதலில் எண்ணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் நான்கு நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநில கல்லூரியில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.